ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம Vellakuthira படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கி இருக்கிறது Charanraj Senthilkumar. இந்த படத்தில் ஹரிஷ் ஷோரி அப்புறம் அபிராமி போஸ் தான் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மொத்தமாக அறுபத்தி ரெண்டு இன்டர்நேஷ்னல் நாமினேஷன்ஸும் ஐம்பத்தி நாலு விருதுகளும் வாங்கியிருக்கு. அதில் பெஸ்ட் ஆக்டருக்கு இருபத்தி ஆறு அவார்ட்ஸ், பெஸ்ட் ஃபிலிம்க்கு இருபத்தி மூணு அவார்ட்ஸ், அப்புறம் பெஸ்ட் டெக்னீஷியனுக்கு ஆறு அவார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட கதை ஒரு சின்ன குக்கிராமத்தில் நடக்குது. கதிர் தான் இந்த படத்தோட ஹீரோ. இவர் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. இதனால ஒரு பெரிய பிரச்சனை கதிர்க்கும் அவரோட குடும்பத்துக்கும் வருது. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு சின்ன ஊருக்கு வராங்க. இந்த ஊர் ஒரு மலை அடிவாரத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, இவங்களோட ஒரு சில சொந்தக்காரங்களும் இங்க தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஊருக்கு ரோடு போடணும்னு ஒரு கோரிக்கையை மக்கள் வைக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் இந்த இடத்த விட்டு காலி பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். இதுக்கு எதிராக குரல் கொடுக்கறது கதிரோட மனைவி கயல் தான். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மலைவாழ் மக்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களோட கஷ்டம் என்னன்றத ரொம்ப தெளிவா இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் கதை இன்னும் விறுவிறுப்பா போகும். கதிரை தேடி வர ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் அந்த ஊருக்கு ரோடு போட்டு கொடுக்கணும்னு தட்டி கேட்குற கயல்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கதையை எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்கங்க படம் கொஞ்சம் ஸ்லோவா போன மாதிரி தெரிஞ்சாலும் இந்த படம் மூலமா என்ன சொல்ல வராங்களோ அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு டைரக்டர். ஹரிஷ் ஷோரி தான் கதிரா நடிச்சிருக்காரு. கடன் வாங்கி தவிக்கிற ஒரு யதார்த்தமான மனுஷனா ரொம்ப சூப்பரா இந்த படத்துல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அபிராமி போஸ் தான் கயலா நடிச்சிருக்காங்க. மக்களோட நின்று அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்குற ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரா இதுல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு அருமையா அவங்களோட நடிப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது பரத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த கதைக்கு நல்லா செட் ஆயிருந்தது. ராம்தேவோட சினிமாட்டோகிராஃபி அந்த மலையோட அழகை ரொம்ப நேச்சுரலாக படம் பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, விஷுவல்ஸும் பிரைட்டாக இருந்தது. பிரதீப் அண்ட் சரண்ராஜ் செந்தில்குமாரோட எடிட்டிங்கும் ஷார்ப்பாக இருந்தது. ஒரு நல்ல குட் ஃபீல் மூவி தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.